வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தளபதி விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தில் சுமார் ஏழாயிரம் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் கூண்டோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார்கள். இது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வரும். அதிமுக, திமுக இன்று இரு கட்சிகள் மோதலில் இருக்கக்கூடிய நிலையில் அதற்கடுத்தபடியாக நாங்கள்தான் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்பதற்கேற்ப தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் கடந்த மூன்றே மாதத்தில் ஒரு கோடி தொண்டர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது மட்டுமல்ல, பிற கட்சியில் உள்ள உறுப்பினர்களும் தாமாக முன்வந்து எந்த ஒரு பணம் இல்லாமல், பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் அவர்களது விருப்பத்தோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து உள்ள செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனால் நாம் தமிழர் கட்சி கூண்டோடு அழியும் என்று விமர்சனங்கள் எழுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும், உங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் உறுப்பினராக இணைந்து விட்டீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறி மறக்காமல் நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.